Hi, I'm ROCKY Rocky. வாழ்க்கையில் இருக்கிற மிக மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னா நேர்மறையான எண்ணங்கள் தான். இந்த நேர்மறையான எண்ணங்கள் தான் வாழ்க்கையை அழகாக மாற்றுது. ஆனால் ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேர்மறையான எண்ணங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஈடுபாடு அப்படின்றது மிக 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 குறைவாக தான் இருக்குது. அதாவது நம்ம எப்படி சிந்திக்கிறோம் அப்படின்றத பற்றி நம்ம கவலையே படுறதே இல்லை. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய தனித்தன்மையை தீர்மானிக்கிறதுல நேர்மறையான எண்ணங்கள் அப்படின்றது முதன்மையான பங்கு வகிக்குது, ஒரு முக்கியமான அம்சமாக இருக்குது. நம்மளுடைய குணாதிசயங்கள் அப்படின்றது இதனுடைய அடிப்படையில் தான் கட்டமைக்கப்படுது. நீங்கள் எதை பற்றி யோசித்தாலும் சரி, அதை பற்றின நேர்மறையான சிந்தனைகளை தான் நீங்கள் யோசிக்கணும். ஏன் நீங்கள் ரொம்ப பரிதாபமான நிலையில் இருந்தால் கூட நேர்மறையான போக்கில் தான் அந்த சூழலை நீங்கள் சிந்திக்கணும். எதிர்மறையாக நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்களுடைய மனசை அது நலிவடைய வைக்கும், மனசை அலைப்பாய வைக்கும். எப்போவுமே மனசை வந்து ஒரு பதட்டத்திலேயே வச்சுட்டு இருக்கும். உங்கள் மனசை வந்து அசுத்தமாக்கும், சுத்தமில்லாமல் ஆக்கிரும். ஒவ்வொரு எதிர்மறையான சூழலை நீங்கள் சந்திக்கும் போதும் உங்களுடைய மனப்பாங்கை மாற்றுறது மூலமாக அந்த சூழலை நீங்கள் நேர்மறையான சூழலாக மாற்றணும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். யாரோ ஒருத்தர் உங்கள் மேலே வந்து ஏதோ ஒரு கோபத்தில், ஏதோ ஒரு வருத்தத்தில் உங்களை வந்து ஏதோ திட்டிடுறாங்கன்னு வச்சுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு குறை சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஏதோ உங்கள் மனசு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி அவங்க பேசிட்டும் போது அவங்க ஏதோ ஒரு கோபத்தில் பேசிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவங்க மேலே வந்து எதையுமே நீங்கள் கோவப்படாமல், பாவம் ஏதோ ஒரு வருத்தத்துலேயோ இல்லை ஒரு அறிவு முதிர்ச்சி இல்லாமையோ அப்படி பேசிட்டாரு, அதனால தான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் பயன்படுத்திட்டாரு, உண்மையாகவே அவருடைய மனசில் நம்ம மனசை நோக்கடிக்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது, ஏதோ ஒரு கோபத்தில் வருத்தத்தில் அப்படி பேசிட்டாரு அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிட்டு அவங்க பேசுனதை மறந்துடணும். அவங்க மேலே எந்த ஒரு வெறுப்பும் காட்டக்கூடாது, கோபமும் காட்டக்கூடாது. அப்படி இருக்கிற நிலைமைக்கு தான் நேர்மறையான எண்ணப்பாங்கு அப்படின்னு பேர். அவங்க மேலே நீங்கள் வருத்தத்தையோ இல்லை கோபத்தையோ வெறுப்பையோ காட்டிட்டீங்கன்னா அது எதிர்மறையான எண்ணப்பாங்கு. அதே அந்த இடத்துல நீங்கள் அதை பொறுத்துக்கிட்டு ஏதோ ஒரு முதிர்ச்சி இல்லாமல் பேசிட்டாங்க, ஏதோ அவங்க ஆற்றாமையினால் பேசிட்டாங்க அப்படின்னு நீங்கள் பொறுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு பேர் தான் நேர்மறையான எண்ணப்பாங்கு அப்படின்றது. இந்த நேர்மறையான எண்ணப்பாங்கு அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் 99% பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம்.
1% உங்கள் உணர்ச்சி மேலோங்கும் போது தவறு ஏதாவது நடந்தால் தான் உண்டு. மீதி 99% பிரச்சனைகளை இந்த நேர்மறையான எண்ணப்பாங்கு அப்படின்றது உங்ககிட்ட வரவே விடாது. அதை அப்படியே தடுத்து நிறுத்திடும். ஆனால் முழுமையான நேர்மறையான எண்ணப்பாங்கு அப்படின்றது உங்ககிட்ட இருக்கணும். இந்த நேர்மறையான மனப்பாங்கை வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு நல்ல சூழல்களை உருவாக்கிக்க முடியும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உளவியல் பூர்வமாக நேர்மறையான எண்ணங்கள் அப்படின்றது நல்லதை தான் உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நேர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் எதிர்மறையான எண்ணங்களை வச்சுக்கிட்டு ஒரு கொடிய நோய் வந்து நம்மளை தாக்க போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரத்திலே அந்த நோய்க்கான அறிகுறிகள் உங்ககிட்ட தென்படும். இதுதான் எண்ணங்களோட வீரியம். ஒரு கல்லோட வலிமை எப்படி இருக்குதோ அதனுடைய வலிமைக்கு ஈடாக இந்த எண்ணங்களோட வலிமை இருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த எண்ணங்கள் அப்படின்றது. அதே நீங்கள் ஒரு கொடிய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட நீங்கள் நேர்மறையாக சிந்திச்சு இந்த நோயெல்லாம் ஒரு நோயே கிடையாது, இது சீக்கிரமாக சரியாயிரும், நம்ம உடம்பு வந்து இதை தாங்கக்கூடிய அளவுக்கு வலிமையாக தான் இருக்குது, இந்த நோய் எப்படி நம்ம உடம்பு சரி பண்ணிடும் அப்படின்னு ஒரு நேர்மறையான சிந்தனை வச்சிங்கன்னா சீக்கிரத்தில் அந்த நோய் வந்து குணமாகறத நீங்கள் உங்கள் கண் கூட பார்க்க முடியும். இதுதான் நேர்மறையான எண்ணங்களோட வலிமை. இந்த வலிமையை நீங்கள் உணரணும். இந்த நேர்மறையான எண்ணங்களுக்கான ஈடுபாடை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகரிக்கணும். நேர்மறையான எண்ணங்களோட காரணமாக தான் உங்களை சுற்றிலும் ஒரு வந்து நேர்மறையான அதிர்வுகள் வந்து உண்டாக்க முடியும். அந்த அதிர்வுகள் உண்டானால் உங்ககிட்ட வந்து நல்லதே வந்து சேரும், கெட்டது வந்து உங்ககிட்ட இருந்து விலகும். உங்ககிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் விலகி நல்லதே வந்து உங்ககிட்ட சேரும். ஏன்னா அந்த நேர்மறையான எண்ணங்கள் அப்படின்றது உங்களை சுற்றி ஒரு நேர்மறையான அதிர்வுகளை உண்டு பண்ணும். இது ஒரு மாயம் இல்லை, மந்திரம் இல்லை. எந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் யூஸ் பண்ண போகிறதில்ல, எந்த ஒரு மாயாஜலம் பண்ண போகிறதில்ல. இதுதான் இயற்கையோட விதியே. உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்குது. அந்த எண்ணங்கள் வந்து நேர்மறையான எண்ணங்களாக இருந்தால் நல்ல செயல்களை கட்டமைக்கும், நல்ல செயல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்றது, ஆனால் இன்றைய சமூகத்தில், இப்போ இருக்கிற சமூகத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் தான் அதிகரிச்சிருக்குது. ஏன்னா நம்ம பார்க்குற விஷயங்கள்லையும் எதிர்மறையான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா எதிர்மறையான விஷயங்களை பேசும்போது தான் அதிகமாக கவனத்தை ஈர்க்கப்படுது அப்படின்றதுனால எதிர்மறையான செய்திகள் தான் இங்கே பரப்பப்படும், எதிர்மறையான பொருளில் தான் இங்கே பேசப்படும். இதெல்லாம் எங்கள் சமூகத்தில், இன்றைய சமூகத்தில் இருக்குது. எதையும் தாண்டி எதிர்மறையான பண்புகளை எல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு நேர்மறையான பண்புகளை ஈர்த்து உங்களுடைய சிந்தனையை நேர்மறையான சிந்தனையாக மாற்றினீங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களை மாற்றினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அழகாகும், நேர்மறையான வாழ்க்கையாக அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. போதிய அளவுக்கு நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை நேர்மறை எண்ணங்களாக மாற்றணும். எண்ணங்கள் தான் வாழ்க்கையை வடிவமைக்குது. அந்த எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களாக மாற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கை செழுமையாக இருக்கும், சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நன்றி.